இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
Tamilnadu மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பாக இன்று தமிழகத்திலே தொடக்க வேளாண்மை அந்தந்த ஒன்றிய தலைமையிடத்திலே தொடர் விடுப்பு போராட்டம் எடுத்து வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் என்றும் போல் செயல்பட்டு அங்கத்தினர்களுக்கு கடன் வழங்கிடவும், வைப்பீடு செய்த அங்கத்தினர்கள் தங்களது தொகைகளை அரசு அதனை செய்யும் என்ற நம்பிக்கையுடன் இந்த போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். அனைவரின் சார்பாக இன்று தமிழகத்திலே கூட்டுறவு தேர்தல்கள் நடைபெற்று முதல் கட்ட தேர்தல் முடிவுற்ற சங்கங்களிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாக குழுவும் செயலாட்சியர்களும் பொறுப்பேற்று சங்கங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிற சூழலிலே இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம், நான்காம் கட்ட தேர்தல்கள் நடைபெற்ற சங்கங்களே மேலமை உச்ச நீதிமன்றத்தின் சார்பாகவும் உயர்நீதிமன்றத்தின் சா உத்தரவின் சார்பாகவும் இங்கே செயல்படாத நிலையிலே அனைத்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களும் தொடக்க நிலை சங்கங்களும் முடங்கி போயிருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலே தொடக்க வேளாண்மை கடன் சங்கமானது தனது அங்கத்தினர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் வாடிக்கையாளர்களும் எந்தவித சேவையினையும் செய்ய இயலாமல் முடங்கி போயிருக்கக்கூடியது. இது கூட்டுறவு இயக்கத்தையே முடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே இந்த முடக்கம் உடனடியாக தமிழக அரசாலும் மரியாதைக்குரிய கூட்டுறவு பதிவாளர் அவர்களாலும் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினை வலியுறுத்தி கடந்த பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட தலைநகரிலே எங்கள் Tamilnadu மாநில தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க பணியாளர்கள் சார்பாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடத்திலும் மண்டல இணைப்பதிவாளர் அவர்களிடத்திலும் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. அந்த கோரிக்கை மனுவிற்கு இதுவரையிலும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாத காரணத்தினால் இன்று முதல் மாநிலம் முழுவதும் நாங்கள் அனைவரும் இருபத்தொ இன்றைய இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தேதி முதல் தொடர் விடுப்பு போராட்டம் எடுத்து போராட்டத்திலே கலந்து கொண்டுள்ளோம். எங்களுடைய போராட்டத்தில் இருக்க உண்மை நிலையை அறிந்து கூட்டுறவுத்துறையும் தமிழக அரசும் உடனடியாக தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களும் தொடக்க நிலை சங்கங்களும் தொடர்ந்து இயங்கி இந்த கூட்டுறவு இயக்கத்தை காக்க வேண்டும், கூட்டுறவு மாண்பு எங்களால் காக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்துகிறோம். கண்டிப்பாக அது நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் இந்த போராட்டத்தில் நாங்கள் தொடர் விடுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். இதன் வாயிலாக அரசுக்கும் தமிழக முதல்வர்களுக்கும் நாங்கள் வேண்டுகோள் விடுப்பது, கூட்டுறவு இயக்கம் தலைக்க வேண்டும், உயிர்ப்பித்து இருக்க வேண்டும் என்றால் அதற்கு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் என்றும் போல் செயல்பட வேண்டும். எனவே அந்த ஒரு நிகழ்வை தாங்கள் எங்களுக்கு நிறைவேற்றி தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் உங்களுக்கு கோரிக்கையாக வைக்கிறோம். அன்புடன் ஆவணாமன் ஆசிரியர்தவன், Madurai மாவட்ட தலைவர், தென்மண்டல செயலாளர்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.